நான் பிரதேசவாதத்துக்கு எதிரானவன். இருந்தும் கூட இலங்கை தமிழரசு கட்சியிலே பார்த்தால் பதில் தலைவராக இருப்பவர் நல்லூரை சேர்ந்த வடக்கு மாநிலத்தை சேர்ந்தவர். பதில் பொதுச் செயலாளராக இருக்கிறவர் கொழும்பிலே இருந்து வடக்கிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்தவர். ஆகவே இந்த இலங்கை தமிழரசு கட்சியை வழி நடத்துவது என்பது உண்மையில் வடக்கிலே இருக்கக்கூடிய தலைமைகள் செய்கின்றார்கள் என்பது ஒரு விடயம். இரண்டாவது விடயம், இந்த முஸ்லிம் தமிழ் மக்கள் பிரச்சனை தொடர்பாக ஆராயப்பட வேண்டியது கிழக்கில் இருக்கின்ற தலைமைகள். இப்பொழுது என்னை பொறுத்த மட்டில் கிழக்கில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர், இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிழக்கிலே 5 பேர் இருக்கின்றார்கள். திருகோணமலையிலே ஒருவர் இருக்கின்றார், எங்கள் மட்டக்களப்பிலே மூவர் இருக்கின்றார், எங்கள் அம்பாறையிலே ஒருவர் இருக்கின்றார். இந்த 5 பேரும் சம்பந்தப்படாமல் இலங்கை தமிழரசு கட்சி எதை பேசினாலும் எந்த முடிவெடுத்தாலும் அது கிழக்கு மாநிலத்து மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது எழுதப்படாத விதி. இதை நான் அனுபவ ரீதியாக 2004ஆம் ஆண்டு எங்களோட சம்பந்தனை அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கின்ற போது சில விடயங்களை அனுபவ ரீதியாக நாங்கள் கூறியிருந்தோம். அந்த அடிப்படையில் தான் தொடர்ச்சியாக அது வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் கூறிய அந்த கருத்தை ஒன்றை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. கிழக்கு மாநிலத்தை பொறுத்த மட்டில் அவர்கள் நீங்கள் கூறியது போன்று இவ்வாறான அவர்களை கிழக்கிலே இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு தெரியாமல் அல்லது அவர்களை ஒதுக்கிவிட்டு தாங்கள் முடிவெடுக்க வழிகிட்டால் அது ஒரு பாரதூரமான முடிவாகத்தான் வரும். அதை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இருக்கின்றவர்களும் அதை அறிந்திருப்பார்கள். ஆகவே இந்த அஷ்ரப் அவர்களின் ஞாபகார்த்த உரையில் அவர்கள் சென்று பேசியது அவரின் சொந்த விடயம், அது கட்சிக்கும் அப்பால் பட்ட விடயமாக இருந்தாலும் கூட அதில் ஒன்றை நான் அதில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. திரு பதில் செயலாளர் சுமந்திரன் அவர்கள் பேசிய கருத்துக்கள் நல்ல கருத்துக்கள், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த கருத்துக்களை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் காதில் ஊற்றிய செவுடன் காதில் ஊறிய சங்கு போன்றுதான் நேற்று அங்கே கலந்து கொண்ட அரசியல்வாதிகள் அதிலே எல்லோருமே அதில் எடுத்திருப்பார்கள். ஏனென்றால் இந்த கருத்துக்களை எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் இப்பொழுது பேசுவதற்கு முன்பே சம்பந்தனையா தலைமையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு கடந்த 10 வருடங்களாக பேசிய கருத்தை இப்பொழுது அவர் பேசியிருக்கின்றார். அதிலே அவர்கள் உதாசீனம் செய்தவர்கள் இப்பொழுது பல விடயங்களை அதிலே பேசி தொட்டு சென்று இறுதியாக அவர் முடிக்கின்ற போது ஒன்று சொல்லியிருக்கின்றார், இந்த இரண்டு இனங்களும் விட்டுக் கொடுப்புடன் ஒரு சமாதானமாக ஒரு எதிர்காலத்திலே நாங்கள் செல்ல வேண்டிய இணைந்து ஒரு அடுத்த கட்டத்தை கொண்டு செல்வதற்கு நாங்கள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை குறித்தான் அந்த நேற்று அந்த பேச்சை முடிவு செய்திருக்கின்றார். நிச்சயமாக அந்த கருத்தை என்பதை அங்கே கலந்து கொண்டவர் உங்களுக்கு தெரியும். அதாவுல்லா கலந்து கொண்டிருக்கின்றார், ஹிஸ்புல்லா கலந்து கொண்டிருக்கின்றார், ஹக்கீம் கலந்து கொண்டிருக்கின்றார். பல்வேறுபட்ட முஸ்லிம் அரசியல்வாதிகளே தமிழ் மக்களுக்கு எதிரான இனவாத கருத்தை கக்குகின்றவர்கள் அந்த கூட்டத்திலே கலந்திருக்கின்றார்கள். நான் நினைக்கவில்லை அந்த கருத்துக்கள் பேசுவது என்பதும் செய்திகளில் வருவது என்பதும் செயல்பாட்டுக்கு வராது என்பதுதான் எனது கருத்து.